வாங்க வாங்க பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு அரசியல் ஆயுதமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அதனுடைய பலன்கள் எப்படி சமூகத்திற்கு போகும் என்பதை பற்றி ஒரு வரி கூட இவங்க எங்கேயுமே பேசவில்லை. அதற்கு பதிலாக modi அரசு நம்ம ஏமாற்றுகிறது, modi அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படியெல்லாம் ஒரு பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க. அவர்களுக்கு ஒரு எதிர்கேள்வி கேட்க விரும்புகிறோம். கடந்த 70 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி பண்ணது காங்கிரஸ் கட்சி தான். அதில் தொடர்ந்து 15 வருஷத்துக்கு மேலே மத்திய அரசில் அங்கம் வகித்த கட்சி திமுக. அங்கம் வகித்த கட்சி பீரியடு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இல்லை, டிஎம்கே மாதிரி. அப்பையெல்லாம் வராத ஞானோதயம், அப்போதெல்லாம் அவங்க கண்ணுக்கு படாத போதி மரம் திடீர்னு பட்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின. அப்போ இத்தனை வருஷமா நீங்கள் நடத்தலை, உங்கள் அப்பா காலத்துல ஏன் நடத்தலை? ராகுல் காந்தியோட கொள்ளுப்பாட்டன் நேரு, ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்து ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை? இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஜாதி வாரியான கணக்கெடுப்பு இல்லை. மொத்தத்தில் சென்சஸ் தான் இருக்குது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் இருக்குது. அதில் பட்டியல் சமூகம், பழங்குடி மக்கள், அதற்கு மாத்திரம் புள்ளி விவரங்கள் எடுக்கப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்து கொண்டிருக்கிறதுனால, கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு சமூக கடமை நமக்கு இருக்கிறதுனால அவங்கள கணக்கில் எடுக்கிறாங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரை பண்ணி ஓபிசி கமிஷன்லாம் வந்ததுக்கப்புறம் கூட, ஓபிசி ரிசர்வேஷன் வந்ததுக்கப்புறம் கூட காங்கிரஸ் அரசாங்கம் அந்த ஓபிசி சமுதாயங்களையோ மற்ற சமுதாயங்களோ கணக்கில் எடுத்துக்கணும்னு நினைக்கல. ஒருபடி உச்சத்தில் போய் நம்ம அண்ணன் ராகுல் காந்தி ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சார். அழகி போட்டிகளில் கூட எங்கே எத்தனை பேர் ஓபிசி இருக்காங்கன்னு கேட்டேன். அழகி போட்டியில் எத்தனை முடியாது, ரூம் போட்டு யோசி. ஆனால் அதில் எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை முடிவாகவும் அது இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு, குறிப்பாக ஐயா modi அவர்கள் இந்திய prime minister Narendra Modi, OBC prime minister in India minister Narendra Modi. அதனால் அவருடைய தலைமையில் வரக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸில் ஜாதியையும் அந்த கணக்கெடுப்பும் நடத்தப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான முழு நிதியையும் மத்திய அரசு செலவழிக்கும். ஏன்னா சென்சஸ்ங்கிறது out and out it's a central subject, it's a union subject. இது கன்கரண்ட் லிஸ்ட்டில் இல்லை. மாநில அரசு தனியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியாது.
முழுக்க முழுக்க அது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பு. 2021 அது நடந்திருக்கணும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுக்கு அப்புறம் 2021 அது நடக்கணும். ஆனால் நமக்கு நல்லா தெரியும், கொரோனா காலகட்டத்தில் உலகமே ஸ்தம்பித்து போயிருந்த காலகட்டம். அதனால் அப்போது நம்ம சென்சஸ் எடுக்க முடியாது. அதனால் ஒரு 3 ஆண்டுகள் தள்ளி போச்சு கொரோனானால. இப்போ அந்த அறிவிப்பு வந்திருக்கு, மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது நீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதுக்கு என்ன டேட்டா கேட்டாங்க. 10.5% வன்னியர்கள் இருக்கிறாங்கிறதுக்கு என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிறப்ப நம்மளால் டேட்டா கொடுக்க முடியல. இடஒதுக்கீட்டை நம்ம ஆதரித்தால் கூட அரசாணை பெற்ற பிறகு ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தேவேந்திர குல வேளாளருங்கிற அரசாணை, அதற்கப்புறமா அவங்க பட்டியல் வெளியேற்ற கேட்குறாங்க. எஸ்சி லிஸ்ட்ல இருந்து எங்களை டீலிஸ்ட் பண்ணுங்க, நாங்கள் வெளியில் போகணும் அப்படின்னு ஒரு பெரிய கோரிக்கை அது வலுத்து வருகிறது. அந்த கோரிக்கைக்கு பிளேஸ் கொடுக்கணும், கூட்டணும், இங்கே என்ன குறைக்கணும், இதெல்லாம் பல சர்ச்சைகளை உருவாக்கும். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வரும்போது அடையும் போது தமிழகத்தில் சமூக ரீதியான நீதி கிடைக்கவும் அந்த ஆஸ்பிரேஷன்ஸை நிறைவேற்றவும் இது வந்து உதவும். இப்போ தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த டிஎன்டி சமூகங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அவங்க ஒற்றை சான்றிதழ் கேட்குறாங்க, நாங்கள் டிஎன்டின்னு சொல்லணும்னு கேட்குறாங்க. இந்த டிஎன்டிங்கிற விசித்திரமான ஒரு வரலாற்று சம்பவம் தான் அது. ஏன்னா பிரிட்டிஷ் காலத்தில் தான் இந்த டிஎன்டி வந்தது. டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் அப்படின்னு ஒரு உருவாக்கணும் எல்லாத்தையும். போர் சமுதாயங்களை, ஆயுதம் தாங்கிய சமுதாயங்களை எல்லாம் குற்றப்பரம்பரையெல்லாம் அறிவித்து எவ்வளோ பெரிய கொடுமை செஞ்சாங்கன்னு தெரியும். இந்த டிஎன்டின்னு அறிவிக்கப்பட்டது நீதி கட்சி ஆட்சியில் தான். திமுக ஆனால் கட்சி ஆட்சி அதுக்கப்புறம் அதை எடுத்து விட்டாங்க. நிறைய வட இந்திய மாநிலங்களை நம்ம பார்க்குறோம். டிஎன்டி கமிஷன் நரேந்திர மோடி அவர்கள் மத்திய கமிஷன் அமைத்த பிறகு இந்த டிஎன்டி சமூகங்கள் எல்லாம் இங்கே நிறைய பலன் பெறாங்க. அவங்க ஹாஸ்டல்ஸ் இருக்குது, மாணவர்களுக்கு இருக்குது, மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை இருக்குது. மகாராஷ்டிரா மாதிரி சில மாநிலங்களில் பிஜேபி ஆள்ற மாநிலங்களில் டிஎன்டிக்குன்னு இடஒதுக்கீடுலாம் கூட கொடுக்குற ஒரு நிலைமை உருவாயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒற்றை சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை, டிஎன்டி இந்த சான்றிதழ் கூட கிடைப்பதில்லை. அதை பாரதிய ஜனதா கட்சி அப்படி சான்றிதழ் கிடைக்கணும்னு ஆதரிக்கிறோம். இப்போ இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது அவர்களுக்குரிய பலன்களும் அவங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு என்ன விதமான உதவிகள் போய் சேரணும், பொருளாதாரத்தில், இடஒதுக்கீட்டில், அந்த சமூக நீதியும் அவங்களுக்கு போய் சேரும். அதனால் எல்லா வகையிலும் இது முழுமையடையும். கிஷன் ரெட்டி அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு, அடுத்த வருஷம் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆரம்பிக்கப்படும். அப்படி ஆரம்பித்து நடத்தி இது முழுமையடைய ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும்.
நடந்திருக்கு. காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, கர்நாடகாவில் நாங்கள் ஜாதிவாரி கணக்கு நடத்துவோம்னு ஒரு கேலி கூத்து நடத்தினாங்க. என்ன ரெண்டு வகையான மெத்தடாலஜி இருக்குது, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ மாரி சக்கரவர்த்தி இருக்கிறார் எங்கள் மாவட்டத்தில், அவர் எவ்வளோ மீடியா நண்பர்கள் வந்திருக்காங்கன்னா, ஆனால் ஒரு 20 பேர் இருக்குமே அப்படின்னு சொல்லுவார். 20 பேர் இருக்கும் அப்படின்றது ஒரு உத்தேசம், ஒரு சர்வே. அப்படி பார்க்குறாரு, பார்த்தோன்னா 20 பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது சர்வே மெத்தட்னு பேர், அல்லது ரேண்டம் சர்வேல பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது எனுமரேட்டிவ் மெத்தடு. எனுமரேட்டிவ்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தர் தலையன்றது, ஒவ்வொருத்தரையும் ஃபுல் ப்ரூஃப் மெத்தடுங்கிறது எனுமரேட்டிவ். அந்த முறையின்படி ஆய்வு செஞ்சால் 8.25 கோடி எரர் இருக்குன்னு காங்கிரஸ் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு. அதனால அந்த அறிக்கையை வெளியிட முடியாதுன்னு 5000 ரூபா தண்டம், 5000 கோடி தண்டம், சாரி. அதனால இந்த மாதிரி ஒரு கேலிக்கூத்து நடந்த இடத்துல நீதி கிடைக்கவும், சமூகங்களுக்கான ஆஸ்பிரேஷன்ஸ், அவங்களது அபிலாஷைகளை நிறைவேற்றவும், அதில் இன்னும் கூட சரியான அணுகுமுறையை மத்திய அரசு எல்லா வகையிலையும் கையாளவும், மாநில அரசுகளுக்கு உதவும் தான் அந்த ஜாதி கணக்கீடு. இதில் இத்தனை நாளாக எதிர்க்கட்சிகள் செய்து கொண்டிருந்ததெல்லாம் ஒரு கபட நாடக அரசியல். அவங்க செய்யாத ஒன்றை, அவர்கள் 70 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த போதும் செய்யாத ஒன்றை modi செய்யவில்லை என்று modi மீது, நரேந்திர modi அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்கிற ஒரு போக்கை அதற்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் பிரதமர் modi. இதை ஊடக நண்பர்கள் மூலமாக மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு செய்தியாக கொண்டு போகணும் என்பதுக்கு தான் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு.
So Telangana was the first state to have completed this enumeration of the census survey, whatever.
Survey method,
But the BJP and the other political parties take part in this Telangana survey. Why the BJP did not?
BJP survey because it must be enumerative method. Survey மெத்தடில் இது பண்ண முடியாது. அதான் சொல்கிறேன் நான், ஏற்கனவே 5000 கோடி செலவழித்து சர்வே மெத்தடில் தான் 8.25 கோடி எரர் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. தெலுங்கானா அரசாங்கமோ கர்நாடகாவோ, even in Bihar where BJP is a coalition partner, we did our survey methodology census, but it's a thorough failure. It cannot be foolproof. So we strongly ascertain that it must be enumerative method, it should be foolproof, and it will be combined with the general census. மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து செய்யப்படுங்கிறது தான் எங்கள் ஸ்டாண்டு. அது இப்போ நடக்குது.
சார், இப்போ எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தனால தான் வந்து இந்த சென்சஸை திருப்பி அக்செப்ட் பண்ணிருக்கீங்கன்னு ஒரு கருத்து வைக்கிறாங்கல்ல.
நீங்கள் ஏன் செய்யலைன்னு சொல்லுங்கள் சார். நான் எதிர்கட்சி அழுத்த உங்கள் வாதத்துக்காக, நீங்கள் சொல்கிறீங்களேன்றதுக்காக, முக்கியமான செய்தி நிறுவனத்திலேருந்து வந்திருக்கீங்கன்றதுக்காக நான் வாதத்துக்கு ஏற்றுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஏன் சார் ஆட்சியில் இருக்கிறப்ப செய்யலை? நீங்கள் ஏன் சார் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது நீங்களும் கவர்மெண்ட்டில் இருந்தீங்களே அழுத்தம் கொடுக்கல? ஏன் 80களில் பேசலை, 70களில் பேசலை? ஜாதின்றது நம்ம நாட்டில் 5000 10,000 வருஷமாக இருக்குது. மக்கள் தொகை கணக்கு பிரிட்டிஷ்காரன் ஆரம்பித்தது.
1941 பிரிட்டிஷ்காரன் காஸ்ட் சென்சஸ் பண்ணியிருக்கான். இந்த காஸ்ட் சென்சஸே அங்கேருந்து வர்றது தான். 70களில் நியமிக்கப்பட்ட சட்டநாத தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளோ இருக்குன்னு ஒரு தோராயமாக ஒரு அறிக்கை கொடுக்குது. தேவர் சமூகம் எவ்வளோ இருக்கிறாங்க, வன்னியர் சமூகம் இருக்காங்க, தோராயமாக சொல்லுது. அது எதுலேருந்து எடுத்ததுன்னா 41 சென்சஸ்லேருந்து எடுத்து அதுலேருந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் மெத்தடாலஜி, சர்வே மெத்தடாலஜி மூலமாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க, ஒரு அறிக்கைக்கு வர்றாங்க. ஏன் கணக்கு இன்றைக்கி ஐயா ஸ்டாலின் கொடுத்த அழுத்தத்தினால, ராகுல் காந்தி கொடுத்த அழுத்தத்தினால காஸ்ட் சென்சஸ் வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது ஏனுங்க ஐயா செய்யலை அப்படின்னு நான் கேட்குறேன். இப்போ இந்த இந்த ரெஸ்பான்ஸை இப்போ விஜயகாந்த் கட்சியிலிருந்தோ அல்லது பாமக மாதிரி ஐயா ராம, தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கர்நாடகாவில் பண்ண மாதிரி, தெலுங்கானாவில் பண்ண மாதிரி, பீகாரில் பண்ண மாதிரி இங்கேயும் இப்படி பண்ணலை, அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு பதில் கிடைக்கும்.
சார், இப்போ திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா,
அந்த முடிவில் சேர போகிறோம், செய்ய போகிறோம். அது வந்து அடுத்த ஆண்டு பணிகள் துவங்கிவிடும்னு கிஷன் பேசியிருக்கிறார். கண்துடைப்பு போன்றதெல்லாம் இல்லை. ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக எதிர்ப்பான்னு சொல்லணும். ஆதரவாளர்னு சொன்னால் இந்த முடிவை அவர் ஆதரி.
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.